ஆறு ஒன்பதாவது கணக்கு. ஒரு தெருவில் கட்டடமும் சிலையும் எதிரெதிர் திசையில் முப்பத்தஞ்சு மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளன. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தெரு இருக்குது, அந்த தெருவில் ஒரு கட்டடம் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா ஒரு சிலை இருக்குது. இது ரெண்டும் எப்படி இருக்குன்னா எதிரெதிர் திசையில் இருக்குது. இது கட்டடம், இங்கே இருக்கிறது சிலை. முப்பத்தஞ்சு மீட்டர் இடைவெளியில் அமைந்துள்ளன. அப்போ இது ரெண்டுக்குமான இடைவெளி இங்கே வந்து எவ்வளோனா முப்பத்தி அஞ்சு மீட்டர். இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கிற தொலைவுமே நமக்கு எவ்வளோ தான் இருக்கும்? முப்பத்தஞ்சு மீட்டர் தான் இருக்கும். கட்டடத்தின் உச்சி, அப்போ இந்த புள்ளியிலிருந்து சிலையோட உச்சியோட ஏற்ற கோணம் இருபத்தி நாலு டிகிரி. இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்கிறது இருபத்தி நாலு டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிலையின் அடியின் இறக்க கோணம். இந்த கட்டடத்தோட உச்சியிலிருந்து இந்த சிலையோட அடி இருக்கு இல்லையா, இந்த பகுதி, இதுக்கான இறக்க கோணம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? முப்பத்தி நாலு டிகிரி. அப்போ இந்த இடத்துல முப்பத்தி நாலு டிகிரி வருமா? எனில் சிலையின் உயரம் என்ன? இந்த சிலையோட மொத்த உயரம் ஹெச், ஹெச்ன்னு எடுத்துக்கலாம். அந்த சிலையோட மொத்த உயரம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கட்டடத்தோட உயரமும் இந்த கேள்வியில் வந்து நமக்கு கொடுக்கல இல்லையா, அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கட்டடத்தோட உயரத்தை ஹெச்ன்னு எடுத்துக்க போகிறோம். இந்த சைடு ஹெச் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இங்கே எக்ஸாக இருந்தால் இந்த பக்கமும் என்னதான் இருக்கும், இதுலேருந்து இது வரைக்குமான தொலைவு எக்ஸாக தான் இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற உயரம் H minus X. இப்போ ஏபிசி மார்க் பண்ணால் A B C D E. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கட்டடத்திற்கும் சிலைக்குமான தொலை தொலைவு தொலைவு எவ்வளோ? முப்பத்தஞ்சு மீட்டர். அடுத்து கட்டிடத்தின் கட்டிடத்தின் உயரம் ஹெச் மீட்டர் என்க. அடுத்து சிலையின் உயரம் சிலையின் உயரம் ஹெச் மீட்டர் என்க. கட்டடத்தின் உயரம் எக்ஸ் மீட்டர் என்க. ஏற்ற கோணம் ஏற்ற கோணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தி நாலு degree. Angle A B C angle A B C is equal to இருபத்தி நாலு டிகிரி. அடுத்து இறக்க கோணம் இறக்க கோணம் எவ்வளோ? முப்பத்தி நாலு டிகிரி இல்லையா? Angle C B E angle C B E is equal to முப்பத்தி நாலு degree is equal to angle B E D.
அடுத்து செங்கோண முக்கோணம் எடுக்கலாம். அடுத்து செங்கோண முக்கோணம் ஏசிபியில் செங்கோண முக்கோணம் ஏசிபியில் இது ஏ, இது சி, இது பி. பிக்கும் சிக்கு இடையேயான தொலைவு எவ்வளோ இருக்குது? முப்பத்தஞ்சு இருக்குது. ஏக்கு சிக்குமான உயரம் H minus X, angle B இருபத்தி நாலு டிகிரி, ஆங்கிள் சி தொண்ணூறு டிகிரி. இப்போ இந்த டயக்ராமில் எதிர்பக்கம் ஹெச் மைனஸ் எக்ஸு, அடிப்பக்கம் முப்பத்தி அஞ்சு. Tan இருபத்தி நாலு degree is equal to H minus X divided by முப்பத்தி அஞ்சு. இப்போ H minus X equal to tan இருபத்தி நாலு டிகிரி இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. H minus X equal to tan இருபத்தி நாலோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Zero point four four five two into முப்பத்தி அஞ்சு. இப்போ இந்த இடத்துல நாலு நாலு அஞ்சு ரெண்டை முப்பத்தி அஞ்சால் பெருக்க போகிறோம். பெருக்குனா ரெண்டு அஞ்சு பத்து, மிச்சம் ஒன்று, ஐயஞ்சு இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று இருபத்தாறு, மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ரெண்டு, மீதி ரெண்டு, நாலஞ்சு இருபது ப்ளஸ் ரெண்டு இருபத்தி ரெண்டு. அடுத்து மூணாவது வாய்ப்பாட்டில் போட்டால் ரெண்டு மூணு ஆறு, ஐ மூணு பாஞ்சு, மிச்சம் ஒன்று, நாலு மூணு பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு, திரும்ப ஒரு பன்னெண்டு, அது கூட ஒன்று கூட்டுவோம், ஜீரோ பன்னெண்டு எட்டு அஞ்சு அஞ்சு ஒன்று, நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம் இல்லையா? இந்த மதிப்பை ரவுண்ட் ஆஃப் பண்ணோன்னா எவ்வளோ கிடைக்கும்? பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போதுன்னு எழுதலாமா? இப்போ H minus X is equal to பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது மீட்டர். இப்போ ஹெச் is equal to பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது மீட்டர் ப்ளஸ் எக்ஸு. இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அடுத்தது அடுத்த செங்கோண முக்கோணம் எடுக்க போகிறோம். அடுத்த செங்கோண முக்கோணம் பிடிஇயில் பிடிஇ ஆங்கிள் இ முப்பத்தி நாலு டிகிரி, ஆங்கிள் டி தொண்ணூறு டிகிரி, பிடி எக்ஸு டிஇ முப்பத்தஞ்சு மீட்டர், எதிர்பக்கம் எக்ஸு அடிப்பக்கம் முப்பத்தஞ்சு மீட்டர். அடுத்து டேன் முப்பத்தி நாலு டிகிரி is equal to எதிர்பக்கம் X divided by அடிப்பக்கம் முப்பத்தஞ்சு metre. X equal to tan முப்பத்தி நாலு டிகிரி இன்ட்டு முப்பத்தஞ்சு metre. X equal to tan முப்பத்தி நாலோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Zero point six seven four five into முப்பத்தஞ்சு மீட்டர். இப்போ சிக்ஸ் செவன் ஃபோர் ஃபைவோட முப்பத்தஞ்சை பெருக்கிறோம். பெருக்கும்போது எவ்வளோ கிடைக்கும்னா அஞ்சால் ஆறு சிக்ஸ் செவன் ஃபோர் ஃபைவ் பெருக்கணும்னா முப்பத்தி மூணு எழுநூற்றி இருபத்தஞ்சு கிடைக்கும். அடுத்து மூணால் பெருக்கும்போது அஞ்சு மூணு ரெண்டு ஜீரோ ரெண்டு கிடைக்கும். கூட்டினா அஞ்சு ஏழு பத்து ஆறு மூணு ரெண்டு, நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா இருபத்தி மூணு புள்ளி ஆறு ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி மூணு புள்ளி ஆறு ஜீரோ மீட்டர். இது ரெண்டாவது சமன்பாடு. அடுத்தது ஒன்று கமா ரெண்டிலிருந்து ஒன்று கமா ரெண்டிலிருந்து H equal to fifteen point five nine metre plus X இல்லையா? இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி மூணு புள்ளி அறுபதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதை கொண்டு வந்து இங்கே போடணும். இப்போ பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது மீட்டர் ப்ளஸ் இருபத்தி மூணு புள்ளி அறுபது மீட்டர், இது ரெண்டையும் கூட்டலாம். பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது ப்ளஸ் இருபத்தி மூணு புள்ளி அறுபது, ஒம்பது பதினொன்று மிச்சம் ஒன்று, இங்கே ஒரு ஒம்பது மூணு, முப்பத்தி ஒம்பது புள்ளி பத்தொம்போது மீட்டர்னு கிடைக்கும். ஹெச் is equal to இதுதான் என்னன்னா சிலையின் உயரம். இப்போ சிலையின் உயரம் ஈக்குவல் டு சிலையின் உயரம் ஈக்குவல் டு முப்பத்தி ஒம்பது புள்ளி பத்தொம்போது மீட்டர்.